எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் உலக ரகசியத்தை ஒரு பாட்டு மூலமாக பட்டினத்தார் பாடுகிறார். அது என்ன பாட்டுங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும் அப்படின்னு பாடல் சொல்லிக்கிட்டே போகிறார். பெரிய பாடல். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும் அப்படிங்கிற அந்த முதல் வரியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகம் என்பது நிலையில்லாதது, நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே வருகிறது. உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அத்தனையும் மனுஷன்லேருந்து மற்ற புழு பூச்சிகள் வரைக்கும் மாறி மாறி பிறக்கும், மாறி மாறி இறக்கும். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் இறந்துட்டான்னா அதோட முடிஞ்சு போகிறதில்ல, அதுக்கப்புறம் அவனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அடுத்த பிறவி எடுக்கிறான். இறந்தன மீண்டும் பிறக்கும் அப்படிங்கிறார். தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும். அதாவது காலையில் உதிக்கும் சூரியன் சாயங்காலம் மறைஞ்சு போகுது. அப்படி மறைஞ்சு போகிறதுனால இனிமேல் சூரியன் உதிக்காது அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. மீண்டும் மறுநாள் காலையில் சூரியன் உதிக்கும். அதே மாதிரி மாலையில் தோன்றும் சந்திரன் காலையில் மறைகிறது. அப்போ அதே மாதிரி மறைஞ்சி போதான்னா அப்படி மறைஞ்சு போகாது. மீண்டும் மறுநாள் மாலை சந்திரன் தோன்றும். இந்த சுழற்சி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். தோன்றும் மறையும், தோன்றும் மறையும். அதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும் அப்படிங்கிறார். நிலவு என்னைக்கு முழுமையாக காட்சி கொடுக்குதோ அதை பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு பிறகு அந்த பூமியின் சுழற்சியினால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சந்திரன் மறைந்து முழுமையாக பூமியால் மறைக்கப்படுகிற நாளை அமாவாசை அப்படின்னு நம்ம இந்த பூமியின் சுழற்சியினால் இந்த சந்திரன் முழுமையாக காட்சி கொடுக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சுத்தமாக மறைஞ்சு போகும். இப்படி மாறி மாறி இயற்கை நிகழ்வுகள் நடக்குது. இதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம்னா தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா பெருக்கும் சிறுக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆக மொத்தத்தில் ரெண்டுக்குமே பொருள் ஒன்று தான். அடுத்ததாக உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும்.
பொதுவாகவே மனுஷனுக்கு வயசு அதிகம் ஆக ஆக ஞாபக சக்தி குறைவு ஏற்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரொம்ப நாளாக பெட்டில் இருக்கிறவன்கிட்ட போய் ஒருத்தரை காமிச்சு இவங்க யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டோம்னா தெரியலன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் 5 வயசில் நடந்த ஒரு சம்பவத்தை அவங்கள்ட்ட சொல்லி ஞாபகம் இருக்கான்னு கேட்டால் இருக்குன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களும் ஆச்சரியப்பட வைப்பாங்க. நேற்று நடந்த விஷயம் மறந்து போகுது, ஆனால் என்றைக்கோ நடந்த விஷயம் அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. இதுதான் மனுஷனோட இயல்பு. அடுத்ததை பார்த்திங்கன்னா, புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும் அப்படிங்கிற. அதாவது ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுது, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்குது. அதுக்கப்புறம் அவனுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. வம்சம் எப்படி விருத்தியாகுது அப்படிங்கிறத நாசுக்காக சொல்கிறார். தன்னால் பிறந்த ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் அவன் மூலமாக பிறக்கும் குழந்தைக்கு இன்னொரு குழந்தை, இப்படி வம்சம் எப்படி தழைச்சிக்கிட்டே போகுது, விருத்தியாகிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது தான் புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும் அப்படின்னு சொல்கிறார். உலக நடப்பு எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இந்த பாட்டில் சொல்கிறார். நான் இந்த பாட்டில் சொன்னது உங்களுக்கு 10 வரி மட்டும்தான். இந்த பாட்டை படித்தோம்னா போய்கிட்டே இருக்குது, பக்கம் பக்கமாக போய்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் விளக்க சொன்னால் நாள் கணக்காகும். நான் அதில் முக்கியமாக ஒரு 10 வரியை மட்டும் சொன்னேன். இந்த உலக ரகசியங்களை பட்டினத்தார் எப்படி சொல்கிறார், ரொம்ப நாசூக்காக சொல்கிறார், எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாருங்கிறது தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பாட்டை உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போ மீண்டும் இன்னொரு சித்தர் பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.